திருச்சிற்றம்பலம். சிவசிவ. அன்பு தோழமைகளே, கடந்த பதிவில் அற்புத திருவந்தாதியின் பாடல் ஐம்பத்தி ஆறில் இறைவன் நிலவை தன் திருமுடியில் சூடியதன் காரணத்தை நயமாகச் சொல்லிய காரைக்கால் அம்மையார் இன்று சிந்திக்க உள்ள அற்புத திருவந்தாதியின் பாடல் ஐம்பத்தி ஏழில் தாயன்பு மீண்டும் வெளிப்படும் வண்ணம் இறைவனிடம் தம் எண்ணத்தை கூறுவதாக அமைந்த நயத்தை நாம் காணலாமா? வாருங்கள், பாடலை கேட்போமா? பாடல் ஐம்பத்தி ஏழு. நீ உலகமெல்லாம் இரப்பினும் நின்னுடைய தீய அரவு ஒழியச் செல் கண்டாய், தூய மடவரலார் வந்து பலியிடார் அஞ்சி விடவரவம் மேல் ஆடம் மிக்கு. இறைவன் பலி கேட்பதற்காக பிச்சாடனராகச் செல்லும் செயலை காரைக்கால் அம்மையார் இந்த பாடலிலே நினைத்து பார்க்கிறார். பொதுவாக வீடு வீடாக வரும் பிச்சைக்காரனுக்கு வீட்டு பெண்கள்தான் பிச்சை இடுவர். வீட்டுக்கு வெளியே வரும் பிச்சைக்காரர்களுக்கு வேண்டிய பிச்சை உணவையும் வீட்டுக்கு உள்ளே வரும் விருந்தினர்களுக்கு விருந்தும் இடும் கடமையை உடையவர்கள் மகளிர் எனும் பொருளில் வரும் திருப்பாவை அடிகளை நாம் கேட்போமா? அந்த திருப்பாவையிலே இரண்டாம் பாடல் சொல்லுகிறது, வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ என தொடங்கும் பாடலில் பாற்கடலுள் பையத் துயின்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலை நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறு எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய் என்று. இந்த பிச்சை எடுப்பவர்கள் எளிய உடையிலே சென்று பிச்சை கேட்டால் பெண்கள் பாவப்பட்டு மகிழ்ச்சியுடனே தேவையான பிச்சை இடுவர். ஆனால் சிவபெருமான் எப்படி போகிறார் பலிவாங்க பிச்சை எடுக்க என்று சொல்கிறார் காரைக்கால் அம்மையார். தீயதாக உள்ள பாம்பை அணியாக அணிந்து செல்கிறாராம். ரெண்டாவது அடியில் சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா, தீய அரவு என்று. அப்படி தீயதை செய்யக்கூடிய விடத்தை உடைய பாம்பை அணியாக அணிந்து கொண்டு செல்கிறாராம். அது மட்டுமல்ல, இப்படி என்பு மாலையும் புன்சடையில் வெண்தலை ஓடும் கொண்டு பிச்சைக்கு போகிறார். பெண்கள் பயந்த சுவாபம் கொண்ட மெல்லியலார். அவர்கள் இத்தோற்றம் கண்டு அஞ்சுவர். இவரது இத்தோற்றம் மரணத்தையும் சுடுகாட்டையும் நினைப்பூட்டி பயத்தை உண்டாக்கும் அல்லவா? அவற்றை கண்டும் அஞ்சாமல் பாவம் யாரோ பெரியவர் பிச்சை கேட்கிறார் என மனமிறங்கி பிச்சை இட்டாலும் இடலாம். ஆனால் மற்றொன்று உள்ளதே, அதை கண்டால் அஞ்சாமல் இருக்க முடியுமா என்ன? பாம்பென்றால் படையும் நடுங்கும் என்று சொல்வர். அப்படி படை வீரர்களே பயந்து நடுநடுங்கி நிற்கும்போது இந்த மெல்லியரான பெண்கள் அந்த பாம்பை கண்டு பயப்படாமல் இருப்பார்களா என்ன? அப்புறம் இறைவனுக்கு எப்படி பிச்சையிட முடியுமாம்? இவற்றை எண்ணி பார்க்கிறார் நம்முடைய காரைக்கால் அம்மையார். அதனால் இறைவனை பார்த்து சொல்கிறார், இறைவா, தீயன செய்யும் பாம்பை அணிந்து கொண்டு பலியேற்கச் செல்கிறாரே என தாயன்போடு முதலிலே அச்சம் கொள்கிறார். அதனால் பாம்போடு செல்லாதே என அவருக்கு அறிவுறுத்துகிறார். பாம்பு படம் விரித்து ஆடுவதைக் கண்டால் பயந்து தூய பெண்கள் பலியிட மாட்டார் என்கிறார். இதை படிக்கும்போது சுந்தரரின் ஏழாம் திருமுறையிலே திருப்பைஞ்சீலி பதிகம் நம் நினைவுக்கு வரும். அதிலே பிச்சைக்கு சென்ற பிரானிடம் ஒரு பெண் பயந்து போய் கேட்கிறாளாம், இது என்ன உமக்கு முத்துவடமாக இருப்பது பாம்புதானோ என்பாள். ஆரமதாவது நாகமோ சொல்லும் ஆரணிய விடங்கரே என்று கேட்பாளாம். இன்னொரு பாடலிலே என்ன இது, இந்த பாம்பு மூசு மூசு என ஓசை உண்டாக்கி சீறுகிறதே, எங்களுக்கு உமக்கு ஐயமிட பயமாயிருக்கிறது, பாம்பை இம்மோடு கொண்டு வராது என்று சொல்வாளாம். மற்றொரு பாடலிலே அழகரே, உமது முன்கையில் பாம்பு நின்று படமெடுத்து ஆடுகிறதே, ஐயகோ, எப்படி உமக்கு பலியிடுவது என்று கேட்குமாறு அமைந்த ஒரு பாடல். செங்கண் அரவம் முன்கையில் ஆடவே வந்து நிற்கும் இது என் கொலோ, பலிமாற்ற மாட்டோம் இடைகிலோம் என சுந்தரப்பெருமான் அந்த பெண் வார்த்தையாக பாடி காட்டுவார். கடைசியாக பத்தாம் பாடலிலே இறைவன் மேனியெல்லாம் பாம்படைந்த கோலம் சொல்லி, இப்படி வந்தால் பிச்சை இடாது போக மாட்டாமும் இடமாட்டாமும் ஆகின்றோம் என்பாளாம். கையோர் பாம்பு, அரை ஆர்த்ததோர் பாம்பு, கழுத்தோர் பாம்பு, இவற்றோடு வந்த ஐயம் ஏற்கும் இது என் கொலோ. ஐயம்னா பிச்சை, இவற்றோடு வந்து ஐயம் ஏற்கும் இது என் கொலோ சொல்லும் ஆரணி விடங்கரே என பாம்பை கண்டு அஞ்சியவளாய் சொல்வாள். அதனால் காரைக்காரம்மையார் இறைவனை பார்த்து சொல்கிறாள், ஐயனே, உன் விருப்பப்படியே இந்த உலகிலே எங்கு வேண்டுமானாலும் சென்று பலிக்கேள். ஆனால் நீ அணிகலனாக அணிந்துள்ள மிகவும் கொடிய அந்த தீய பாம்பை, விஷமுள்ள பாம்பை, பாம்போடு பழகேல் என்ற பழமொழியை நினைத்து அதனோடு சென்று பலியேற்கச் செல்லாதே. பாம்பென்றால் படையும் நடுங்கும் என்பரல்லவா? இந்த மெல்லிய உணர்வுடைய பெண்கள் அஞ்ச மாட்டார்களா என்ன? எனவே தயவு செய்து தீய அற ஒழிய செல் என தாயன்போடு இறைவனுக்கு அறிவுறுத்துவதாக அமைந்த இந்த பாடல் மிக அற்புதமான ஒரு பாடல்தான். திருச்சிற்றம்பலம்.